அங்காளம்மனின் அருளோடும் சிவபெருமானின் அருளோடும் அனைத்து தெய்வங்களின் அருளோடும் நாம் இங்கு அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஒரு மணி நேரம் நம்மளிடம் எந்த சிந்தனைகளும் அல்லாது இறைவனின் இறை சிந்தனையிலேயே இருந்து நாம் தியானிப்போம். 7 மணி அளவிலே இந்த பூஜைகளை முடித்துவிட்டு நாம் நம்மளுடைய ஆராதனைக்கு சென்று விடுவோம். கொஞ்சம் வேகமாக இருக்கும் இந்த இது மட்டும். பாராயணம் செய்யும் போது எங்களுடைய பாராயணம் செய்யுங்க. இந்த ஒரு மாதம் மட்டும் நம்ம சந்திரகிரகணம் வர்றதுனால இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் வேகமா இருக்கும். முதலாவதாக விநாயகர் துதியோடு நாம் ஆரம்பிப்போம். உங்களுக்கு முன்னாடி இருக்கும் வேல் முருகப்பெருமானாக நினைத்துக் கொள்ளுங்கள். திருநீர் அணிந்திருக்கும் பகுதி நமது முன்பகுதியாக இருக்கட்டும். இறைவனை முன்னின்று நிறுத்தி நம் மனதிலே எந்த ஒரு சிந்தனைகளும் அல்லாது இறை சிந்தனை மட்டுமே செலுத்தி எந்த ஒரு பேச்சுகளும் எந்த ஒரு சத்தங்களும் அல்லாது இறை சிந்தனையிலே செயல்பட இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். விநாயகர் துதியோடு நாம் ஆரம்பிப்போம். பாலும் தெளிதேனும் வெட்பும் அவர் கால்பட்டழிந்தது எங்கள் தலைமேல் என் கையெழுத்தே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த போல் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுவேன். நமக்கு முன்னால் பாராயணத்தை ஆரம்பிப்போம். முத்தைதர் பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு முத்து குருவரை எனவோதும் முக்கட்பரமற்கு சுருதியை முற்பட்டது கற்பித்திருவர முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிப்பேன பத்து தலை லத்தை கடிதொரு ஒற்றை கிரிமத்தை வணங்கிக் கொள்ளலாம். அதுக்கு அது பாட்டுக்கு அது நடக்கட்டும். நம்ம இப்ப குமாரஸ்தவம்னு பாம்பன் சுவாமிகள் எழுதினதை நம்ம ஒரு பாராயணம் பண்ணிடலாம். எப்போதுமே வேல்மாறல் பாராயணம் பண்ணுவதற்கு முன்னாடி குமாரஸ்தவம் பாராயணம் முடிச்சுட்டு வேல்மாறல் பாராயணம் பண்ணோம்னா இன்னும் சிறப்பானதாக இருக்கும். நீங்க படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப நம்ம எல்லாரும் மனதை ஒருநிலைப்படுத்தி பாம்பன் சுவாமிகளை நினைச்சுக்குங்க. என்ன உடல்ல உங்களுக்கு தெரியும் அவருடைய வரலாறு என்னன்னு. இன்னும் சென்னை மருத்துவ ஹாஸ்பிட்டல் இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா அவருடைய படத்தை வச்சிருப்பாங்க. உடைந்து எழும்பியே முருகன் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாம, ஆபரேஷன் இல்லாமையே அவருக்கு வந்து கூடி கொடுத்திருக்காரு. அதுக்கு என்ன ஒரே ஒரு சண்முக கவசம் அப்படிங்கிற ஒரு பாடல் தான். அண்டமாய் அவனியாய் அப்படிங்கிற பாடல் தான் வந்து நோய் பிணிகளையே வந்து தகர்த்தெறியக்கூடிய ஒரு பாடல். எந்த சூழ்நிலையில உங்களை நோய் பிணிகள் வந்து தொந்தரவு செய்யுதுன்னா உடனே சண்முக கவசத்தை போட்டு கேளுங்க. அது பாம்பன் சுவாமிகள் எழுதிய சண்முக கவசம். அவரே குமாரஸ்தவம் எழுதியிருக்காரு. அந்த குமாரஸ்தவத்தை நம்ம பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு வேல்மாறல் பாராயணத்தை நம்ம அப்படியே தொடங்கிடலாம். உங்களுக்கு வரிசையாக தீபாராதனை தட்டு வரும். அதை உங்களுடைய வேலுக்கு தீபாராதனை காமிச்சிட்டு நீங்களும் அதை வந்து வணங்கி திருநீர் அணிஞ்சுக்கோங்க. குமாரஸ்தவத்தை உச்சாடனம் பண்ணிட்டு நீங்க அந்த வேலைகளையும் பணிகளையும் செய்யலாம். குமாரஸ்தவ பாராயணம் பண்ணிடலாம். நான் சொல்லுவதை அப்படியே நீங்க வந்து நல்ல ஆழ்ந்த சிந்தனையோடு சொல்லுங்க. வாய் வார்த்தைகள்லாம் அந்த உச்சாடனம் வேண்டாம், நல்லா ஆழ்ந்து சொல்லுங்க. ஓம் சண்முக பதையே நமோ நமக.
சண்முகபதையே நமோ நம.
ஓம் சண்மத பதையே நமோ நமக.
ஓம் சண்முகபதையே நமோ.
ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம் ஷடக்ஷர பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தபராஜ பதையே நமோ நமக. ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் அஸ்திர பதையே நமோ நமக. ஓம் ஓம் சஸ்திரபதையே நமோ நமः.
ஓம் சஸ்திரபதையே நமோ நமக.
ஓம் ஷஷ்டிபதையே நமோ நமः.
நமோ நமக. ஓம் சஷ்டிபதையே நமோ நமக.
ஓம் இஷ்டிபதையே நமோ நமः.
நமோ நமக. ஓம் இஷ்டிபதையே நமோ நம.
ஓம் அபேதபதையே நமோ நமः.
ஓம் அவேதபதையே நமோ நமக.
ஓம் சுபோதபதையே நமோ நமः.
ஓம் சிவோதபதையே நமோ நமக.
ஓம் வியூகபதையே நமோ நமः.
நமோ நமக. ஓம் யூகப்பதை நமோ நமக.
ஓம் மயூரபதையே நமோ நமः.
ஓம் யூகபதையே நமோ நமக.
ஓம் பூதபதையே நமோ நமः.
ஓம் யூகப்பதையே நமோ நமக.
ஓம் வேதபதையே நமோ நமः.
நமோ நமக. ஓம் வேதப்பதையே நமோ நமக.
ஓம் புராணபதையே நமோ நமः.
பதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நமக.
ஓம் பிராணபதையே நமோ நமः.
ஓம் பிராணப்பதையே நமோ நமக. நமோ நமக.
ஓம் பக்தபதையே நமோ நமः.
நமோ நமக. பக்தப்பதையே நமோ நமக.
ஓம் முக்தபதையே நமோ நமः.
முக்தப்பதையே நமோ நமக.
ஓம் அகாரபதையே நமோ நமः.
ஓம் ஆரபதையே நமோ நமக.
ஓம் உகாரபதையே நமோ நமः.
உகாரபதையே
ஓம் மகாரபதையே நமோ நமः.
நமோ நமோ. அகாரபதையே நமோ நமக.
ஓம் விகாச.
விகாசபதையே நமோ நமக.
ஓம் ஆதிபதையே நமோ நமः.
ஆதிபதையே நமோ நமக.
ஓம் பூதிபதையே நமோ நமः.
ஓதிபதையே நமோ நமக.
ஓம் அமாரபதையே நமோ நமः.
ஓம் அமாரபதையே நமோ நமக.
ஓம் குமாரபதையே நமோ நமः.
குமாரபதையே நமோ நமக.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
அரோரா.
வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோரா.
பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா.
அரோரா.
பாம்பன் சுவாமிகளுக்கு அரோகரா.
அரோரா.
உங்களுடைய இது ட்ரே வந்து இப்போ கழுவிடுவாங்க. நம்ம அடுத்தது திருநீர் அபிஷேகம் செய்திடலாம்.
அணமே
ஒவ்வொரு வரிகளா சொல்ற பாடுங்க எல்லாருமே.
வேலுண்டு வினையில்லை
வேலுண்டு வினையில்லை,
வினையில்லை, மயிலுண்டு பயம் மயிலுண்டு பயமில்லை,
மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே.
இல்லை மனமே. கந்தன்
நமக்கு கந்தனுண்டு கவலை
இல்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே வடிவமான
கந்தசாமி தெய்வமே, வடிவமான கந்தசாமி தெய்வமே,
கருணையே உந்தன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு மிக நன்றி செலுத்துங்க. இன்றைக்கு இந்த நாளை அவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாய்ப்பை நம்மளுக்கு கொடுத்ததுக்கு முதல்ல அவருக்கு நன்றி செலுத்தணும். உங்க பிரார்த்தனையோட அவர் பாதங்களிலே நன்றி செலுத்துங்க. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு
அரோகரா.
ஞானவேல் குமரனுக்கு
அரோகரா.
அவருடைய திருநாமத்தை பாராயணம் செய்து கொண்டு அந்த மலர்களை அவருடைய பாதங்களிலே கொண்டு செலுத்தலாம். முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா
முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா. முருகா. முருகா.
முருகா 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 முருகா.